Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல் போடாத நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு எருமை கிடாரிங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணம்ங்க, நல்ல ஜாதி கூறான எருமை கிடாரிங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல கால் ஊக்கம். வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாதம் இருக்குங்க. இன்னொரு மூணு நாலு மாதத்தில் சினைக்கு வந்துடும். நல்ல தரமான சினையூசிகளை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல தரமான கன்று போடும். எருமையும் நல்ல ஜாதி எருமையாக நல்ல பெரு எருமையாக வந்து சேருங்க. இது வந்து ஒரு பண்ணையிலேருந்து தான் எடுக்கப்பட்டதுங்க. அதாவது பண்ணையிலேருந்து பிரித்து கொண்டு வரப்பட்டதுங்க. நல்ல கிடாரி, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. வால் வந்து மடித்து நிற்கிறதுனால அது வந்து அப்படி தெரியுது. நல்ல தரமான ஒரு எருமை கிடாரி, இருபது மாதம் ஆச்சுங்க. பல்லு போடலை, மூக்கு குத்தி இருக்குது. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. இந்த எருமை கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஜாதி கூறுங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க, வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் நல்ல பெருவெட்டாக தெரியுங்க. நல்ல தரத்தில் தெளிவான கிடாரி. விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். மூக்கு குத்தி இருக்குதுங்க. நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குது. நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. முன்னங்கால் பின்னங்கால் நல்ல கால் ஊக்கத்தில் இருக்குது. நல்ல குணவனமான கிடாரி. தாயெருமை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு ஏழு கறக்கக்கூடிய தன்மை இருந்ததுன்னு சொன்னாங்க. நல்ல தரத்தில் இந்த கிடாரியும் அது மாதிரி பக்குவத்துக்கு வந்து சேருங்க. நல்ல மேய்ச்சல் இருந்து குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி நாளைக்கு வளர்த்தி தலையீத்தில் விற்றிங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் இந்த மாதிரியான நல்ல ஜாதிக்கூறான எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஒன்றேகால் லட்சம் ஒன்றரை லட்சம் வரைக்கும் கூட எருமைகள் வந்து விற்பனை ஆகுதுங்க. அதை வச்சிருக்கிற தரமும் அதனுடைய ப்ரீடு குவாலிட்டியும் தான் அதனுடைய விலையை தீர்மானிக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறக்கலாம். அணைச்சும் கறக்கிறவங்க இருந்தால் கூட அணைச்சும் கறக்கலாம். அணைக்காட்டியும் நிற்கும், அணைச்சாலும் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து என்ன தேவை, அணைச்சி கறக்கிற மாடு வேணால் அணைச்சி கறந்துக்குங்க. அணைக்காமல் கறக்கணும்னா அணைக்காமல் கறந்துக்கலாம். ஈனக்கூடியது மூணாவது ஈத்து. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு நேரம் மூணு லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாதுங்க. ரெண்டு ரெண்டு கறந்துட்டு சுத்தமாக கண்ணுக்கு விடலாமுங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு பத்து நாள்லேருந்து பதினைந்து நாள் கால அவகாசம் இருக்குதுங்க.
நல்ல மாடு தெளிவாக இருக்குதுங்க. வால் முழுந்து தெளிவாக முட்டுதுங்க. முடி மட்டும் காக்கா வந்து பிடுங்கிருக்குங்க. அதனால் வந்து முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வால் முழுந்து தெளிவாக முட்டியில் முட்டுது. அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த தரமான மூன்றாம் ஈத்து மயிலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள் விலையில் ஒரு காங்கேயம் சினை மாடு நேர் ரெண்டு லிட்டர் கறவையில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. காங்கேயம் கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு. அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. மாட்டினுடைய குணம், வயது, கறவைத்திறன், பல்லு எல்லாத்தையும் பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வர்றவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. அட்வான்ஸை வாங்கிட்டு தான் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம். வீட்டில் இறக்குனதுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நீங்கள் கொடுத்தா போதும். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரிங்க. நாலு பல்லுங்க. தலையீத்து மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அச்சில் உழுந்த மாதிரி தெளிவான மாடாக வருங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதிப்படலை. ஆனால் வந்து இருபத்தி ரெண்டு நாளுங்கிறது ஒரு சைக்கிளுங்க. ஒரு சைக்கிள் வந்து காலை போட்டதுக்கப்புறம் மறுபடியும் சினைக்கு வர்ற மாதிரி இருந்தால் ஒரு இருபத்தோராவது நாள் வரும். ஆனால் இருபத்தோராவது நாள் எந்த விதமான அறிகுறியும் காட்டலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல தெளிவான பெருங்கூட்டில் ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரி. நாலு பல்லுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி இருபத்தஞ்சி நாள் ஆகுது. ஒரு ஹீட் வந்து எந்த எந்த அறிகுறியும் இல்லாமல் கடந்திருக்குதுங்க. அதனால் சினையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் ஒரு ஷோ குவாலிட்டியில் நல்ல புறவி ஏத்தம் வால் இறக்கத்தில் தெளிவான ஒரு செவலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல தரத்தில் பல்லு பாக்கியில் ஷோ குவாலிட்டியில் செவலை அதிகமாக வர்றதில்லைங்க. எப்போது தான் ஒன்று ரெண்டு விற்பனைக்காக வருது. அதனால தான் இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரமாக தீர்மானம் செய்யப்பட்டிருக்குதுங்க. இதனுடைய கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட நேரடியாக வாங்கலாம். கால்நடை மருத்துவரை வர சொல்லி நேரில் கூட செக் பண்ணி கூட அனுப்பலாமுங்க. ஏன்னா நல்ல மாடு ஒரு தெளிவாக வளர்த்துறவங்க கைக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதனோ இதை வந்து நம்ம குறிப்பிட்றோமுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. இதே சினையாக இருந்தால் காங்கேயம் காலை ப கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு இன்னும் பல் சேர்கிற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. நாளைக்கு பல் சேரும்போது நல்ல பெருவெட்டில் ஒரு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான ஒரு காங்கேயம் செவலை மாடாக இருக்கும். பேர் சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இன்னும் ஒரு பத்து டு பதினைந்து நாளில் கன்று போட்டுருங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கற்கா மயிலை மாடுங்க. நல்ல புறவு ஏத்தம், நல்ல மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா கூட நேரில் வாங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு பத்து நாள் டு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சு நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் மடியில் இருக்கும். ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. அந்த அளவுக்கு பக்குவத்தில் தான் இருக்குதுங்க. ஆனால் மாடு தரத்தில் இந்த அன்னைக்கு வந்து நல்ல தெளிவான கருக்கா மயில மாடு வட்டக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். இந்த உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. பால் நேரம் ஒரு இரண்டு குடிக்கு குறையாதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. பத்து நாளில் கன்று போட்டுரும். நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. ஃபோன் பண்ணிவிட்டு தாராளமாக நேரில் வந்து பிடித்த மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பதிவுகள் வந்து போடுறோங்க. ஒரு பதிவில் ஏழு பதிவு, எட்டு விற்பனை பதிவு அந்த மாதிரி நம்ம போடுறோம். அந்த பதிவுகள் வந்து இரண்டு நிமிடம் இருக்கிற மாதிரியான வீடியோ பதிவாக தான் ஓடுங்க. அந்த இரண்டு நிமிடத்தில் அந்த மாடை பற்றின முழு விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். எந்த வீடியோவில் இருக்கிற மாடு கண்ணை பார்க்குறீங்களோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை பார்த்துட்டு மன்னிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த இரண்டு நிமிட வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா செங்குரா அப்படின்னு சொல்லுவாங்க. குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிற வேறுபாடுங்க. செங்குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவலையில் அந்த காது உள்மடல், மூக்கு பகுதி, கொலாம்புகள், கொம்பு, வால், பின்னாடி அறை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு நிறம் இயல்பாக இல்லாமல் அந்த குறா நிறத்தில் இருக்கிறனால தான் இதை வந்து செங்குரா அப்படின்னு குறிப்பிடுறதுங்க. இரண்டு ஈத்துக்கள் ஈனிய மாடு, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. செனை உறுதி இல்லை. இதுவும் மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கேயத்தில் செங்குரா மாடு சுழி சுத்தத்தில் நல்ல பெருவெட்டில் தெளிவான மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினா கூட நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. இந்த செங்குரா மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து, மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து கூட பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். பல் வந்து கடைமுளைப்பு வந்துருச்சுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்காம் ஈத்து மயில மாடுங்க. நல்ல ரட்டத்திமில்ல நல்ல புறவு ஏற்றத்தில் வால் இறக்கத்தில் இருக்குதுங்க. ஏழு மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் காலையில் ஒரு ரெண்டரை வரைக்கும் கறக்கலாம், சாயங்காலம் ரெண்டு கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஈத்து நாலாவது ஈத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல தெளிவான மாடு, நல்ல நெட்டுப்போக்கு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. நீங்கள் ஏற்கனவே மாடுகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது கறவையில் இன்னொரு மாடு வேணும், அது கால் அணைக்காத மாடாக இருக்கணும், பாலும் ரெண்டு லிட்டருக்கு மேலே வர்ற மாதிரி இருக்கணும், பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும், உத்தரவாதத்தோடு வேணும்னா கண்டிப்பாக இந்த மாட்டை தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடு எல்லா தரத்துலையும் இருக்குதுங்க. நீங்கள் மேய்ச்சி விற்றீங்கனாலும் நாளைக்கு வந்து அந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா மூணு மாதம் நீங்கள் மேய்க்கிறதுக்கான கூலி இந்த மாடு வந்து நிறை சினையில் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் அன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டை பொறுத்து விற்கலாமுங்க. அதனால் மறு விற்பனைக்காக நம்ம சொல்லலைங்க. இன்றைக்கி வாங்கி மேய்க்கிறவங்களுக்கும் அதுக்கான விலையில தான் நம்ம குறிப்பிட்றோங்கிறக்காக தான் இதை தெளிவாக சொல்கிறோம். நாலாவது ஈத்து ஏழு மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாம். பால் காலையில் ரெண்டரை வரைக்கும் கறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க, சாயங்காலம் ரெண்டு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டருங்கிறது கண்ணுக்கு ஒரு லிட்டர் விட்டது போக கறக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல தோகமடி, அதே மாதிரி மாடு நல்லா உருட்டுங்க, வெயிட்டு கணத்தில் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மயில மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கிங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு வாங்கினாலும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி செஞ்சு தரப்படுங்க.
நேரில் வர்றவங்களும் சரி, வீடியோ பார்க்குறவங்களும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பால் வர்க்கமான ஒரு காராம்பசு கிடாரி கண்ணுங்க. ஒரு செவல மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது ஒரு பத்து மாதங்கள் தான் இருக்குங்க. தாய் மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு செவல மாடுங்க. சுழி சுத்தத்தில் இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, மறை இல்லை. ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கண்ணுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னா கூட நேரில் வந்து பார்த்து கூட தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் வெளிச்சத்தில் வந்தீங்கன்னா தான் மாடுகள் கன்றுகளை பார்க்க முடியும். நம்ம இல்லாத போது வந்தீங்கன்னா நம்ம வந்து மாடுகள் பற்றி சொல்கிற விளக்கங்கள் உங்களுக்கு முழுமையாக கேட்காம போயிடும். அதுக்காக தான் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்கன்னு நம்ம சொல்கிறது. இந்த காராம்பசு கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு சுழி சுத்தம்ங்க, பால் வர்க்கம், மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, நல்ல தொப்புல இறக்கம் இருக்குதுங்க. ஒரு செவல மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கிடாரி கன்று விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. காராம்பசு கன்று வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமான கண்ணாக மறை இல்லாத கண்ணாக வேணும்னு தேர்வு பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.